கோவையில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் annamalai நேற்று சரவணம்பட்டி பகுதியில் பிரச்சாரத்துக்கு நடுவே செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், 4 கோடி ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்த விவகாரத்தில் சதி செய்து தனது பெயரை இணைக்கப்பட்டுள்ளதாக கூறிவிட்டார்.
நயினார் நாகேந்திரன்
இதற்கு பிறகு அந்த விவகாரத்தில் பேசுவதற்கு எதுவும் இல்லை. தேர்தல் சமயத்தில் திமுக அனைத்து தவறுகளையும் செய்துவிட்டு மற்றவர்களை திருடன் என்கிறது. உண்மையான திருடன் திமுக தான் என RS Bharathi பேசுவதிலேயே தெரிகிறது. கோவையில் 85 வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் திமுகவுக்கு வாக்களித்தால் தங்கத்தோடும் 2000 பணமும் கொடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வருகிறது. நாக்பூர் இந்தியாவில் தலைநகரமாக அறிவிக்கப்படும் என்ற கமலின் கருத்துக்கு பதில் அளித்த அவர், கமல் மூளை பரிசோதனையை செய்து கொள்ள வேண்டும், சுயநினைவோடு தான் இருக்கிறாரா என்பதை அவர் மருத்துவ பரிசோதனை செய்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தனது கட்சியை திமுகவுக்கு விற்றுவிட்டார். சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி கோவையில் தேர்தல் களத்தில் இயங்கி வருவது தெளிவாக தெரிகிறது. கரூர் கம்பெனி ஆட்கள் என கூறுபவர்கள் வேலை செய்து வருகின்றனர். அவர் சிறையில் இருந்து எழுதும் கதையை அமைச்சர் TRB ராஜா செயல்படுத்தி வருகிறார். மக்கள் இதை நன்கு அறிந்துள்ளனர். தங்க சுரங்கத்தை கோவையில் கொட்டினாலும் பாஜக தான் வெற்றி பெறும் என்பது உறுதி என்றார்.
மேலும் இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு Tamil Patrica சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
இது உங்கள் Tamil Patrica channel.